நான் பட்டுக்கோட்டைக்கு போயிருந்தேன்ப்பா. உள்ள போயிட்டு ப்ரோக்ராமு 5 மணிக்கு போகிற லஞ்ச் ஏற்பாடு. அந்த ஒரு அம்மா நின்றுட்டு இருந்தது. அந்த ஆள் வந்து நல்ல மனுஷன், வந்து விட்டுட்டு போயிட்டார். வீட்டில் சாப்பாடு போடுவாங்க, நீங்கள் சாப்பிட்டுட்டு ரெடி ஆகிட்டு வாங்க, நான் ஒரு 4 மணிக்கு வந்து கூப்பிட்டு, நான் ஸ்கூலில் வந்து கொஞ்சம் டெக்கரேஷன் இருக்குது, நான் போகிறேன்ட்டு அவர் போயிட்டார். நான் உள்ளே போய் போன உடனே உட்காருங்க உட்காருங்க அப்படி இல்லை, நான் போய் உட்காருங்க உட்காந்து, இவர் யார் தெரியுதா அப்படின்னார். அவங்க முன்னால் ஒரு ஆள் இருக்குது. இப்போ வந்து விட்டார்ல, அவர் தான் என் வீட்டுக்காரர். அவருடைய தாத்தா இருக்கார்ல, அவருடைய ஒன்று விட்ட சித்திக்கு 2 பேர பசங்க. அந்த 2 பேர பசங்களை இவருடைய கொழுந்தியாக்கு தான் அவங்களை கல்யாணம் பண்ணி வச்சிருக்கு. இப்போ புரியுதா அவருக்கும் எனக்கு என்ன தொடர்புன்னுனாங்க. நான் என்ன சொல்லியிருப்பேன்னு நினைச்சிங்க? புரியுதாங்கிறாங்க. நான் என்ன சொல்லியிருப்பேன்? புரியுதுன்னு சொல்லிடுவேன். ஏன்? நம்ம பிள்ளைகள் புரியுதுன்னு நம்ம கிட்ட சொன்னா என்ன அர்த்தம்னா, இல்லேன்னு சொன்னா மறுபடியும் அதே கிளாஸை நீ நடத்துவ, அதுக்கு பதிலா புரியுதுன்னு சொன்னா நான் தப்பிச்சிருவேன். பல புரிஞ்சிருச்சா அப்படின்னு உடனே புரிஞ்சிருச்சு அப்படின்னு அவங்க சொல்றதுக்கான ரகசியமே இதுதான். டீச்சர்ஸ் நமக்கு தெரியுதா? ஐயோ என் கிளாஸ்ல பிள்ளைங்க எல்லாரும் அதுங்க இன்னொரு விஷயம் பண்ணாங்க, அண்டர்ஸ்டாண்ட் அப்படின்னா அப்பா கிளாஸ் முடியுதுன்றது தெரிஞ்சு சைலண்ட் ஆயிடுவாங்க அந்த டைம்ல மட்டும். எஸ் மேம் அப்படின்ட்டு நம்ம வெளியில போறதுக்கு முன்னாலே எழுந்து நிற்கும் பார்த்துருக்கீங்களா? என்ன அர்த்தம் அதுக்கு? கிளம்புன்னு அர்த்தம். அதனால பிள்ளைகள் வந்து நம்ம பேசுறத புரிஞ்சிக்குதா புரிஞ்சிக்கலையா இல்லை, ஆசிரியர்களுக்கான உயர்வான இலக்கு என்ன தெரியுமா? பர்ஃபார்ம் பண்ணுதுங்களா? நீங்க நடத்தின கிளாஸ்ல பர்ஃபார்மன்ஸ்ல வந்திருக்குதா? அப்போ நீங்க பெரிய விஷயத்தை சாதிச்சிட்டீங்கன்னு அர்த்தம். ஒரு குழந்தையை புரிய வைப்பதல்ல ஒரு ஆசிரியருடைய நோக்கம், இன்ஸ்பயர் பண்ணணும். எதுக்கு? டு ஆஸ்பயர். வெளிப்படுவதற்காக மன எழுச்சியை ஏற்படுத்துங்கள். ஒரு ஆசிரியராக இருந்து நான் சொல்லுகிறேன், நான் கண்டுபிடித்த ஆகப்பெரிய ஆசிரியம் என்ன தெரியுமா? எல்லா ஆசிரியர்களின் காலில் விழுந்தும் கெஞ்சி கேட்டுக்கொள்கிறேன், தயவு செய்து உங்கள் புத்தியை இந்த குழந்தைகளுக்கு தந்து விடாதீர்கள். அவர்கள் நம் புத்தியை பெறுவதற்காக நம் வகுப்பிற்கு வரவில்லை, அவர்கள் புத்தியை அவர்களுக்கு அறிமுகம் செய்து கொள்வதற்காக வருகிறார்கள். அவர்கள் யார் என்று அவர்களுக்கு சொல்லிக் கொடுங்கள், உங்களை நீங்கள் அவர்கள் மீது திணிக்காதீர்கள். இதாங்க பெரிய விஷயம்.